நான் டுவெண்ட்டி எயிட்டீன்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெக்கார்ட் கலெக்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆல் ஓவர் இந்தியா போய் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்ருக்கிறேன். இதை தேவைப்பட்டவங்களுக்கு நான் சேல் பண்ணிட்டும் இருக்கிறேன். இது சின்ன வயசுலேருந்து இது மேலே ஒரு ஆர்வம், இசைத்தட்டு மேலே ஒரு ஆர்வங்க. என் பிரதரு முதல் முதல் இந்த ரெக்கார்ட் பிளேயரை வீட்டுக்கு கொண்டு வந்தார். அதுலேருந்து எனக்கு இது மேலே ஒரு பேஷன். ரொம்ப நாள் அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு டீனேஜில் வந்து ஒரு ரெக்கார்டிங் லைப்ரரியில் ஒர்க் ஒர்க் பண்ணேன், கேசட் ரெக்கார்டிங். அப்போ இது கூட ரொம்ப பழக்கம் ஆச்சு. அது எந்தெந்த ரெக்கார்டில் என்னென்ன சாங் இருக்குதுன்னு ஓரளவுக்கு தெரிய வந்தது அப்போது. அப்புறம் டுவெண்ட்டி எயிட்டில் நான் நான் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருந்தப்போ இது திருப்பி இதை கலெக்ட் பண்ணணும்னு தோணுச்சு. அதில் கலெக்ட் பண்ணுறப்போ அதுக்கப்புறம் நிறைய பேர் இதை கேட்டதுனால இப்போ டாக்ஸி தொழிலை விட்டு இந்த தொழில் மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் தான் என் குடும்பம் போயிட்டுருக்கு. முதல் முதல்ல இந்த இசைத்தட்டுன்னு வந்தது வெளிநாட்டில் தான். கண்டுபிடிச்சவர் எடிசன். அவர் வந்து சிலிண்ட்ரிக்கல் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சார். அது வந்து பின்னாடி உருமாறி இந்த வடிவத்தில் வந்தது. இந்த வடிவத்தில் வந்தப்போ தான் இந்தியாவுக்குள்ளே வந்தது. அதுவும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அந்த ரேஞ்சில் தான் இங் இங்கே வந்துச்சு. அப்புறம் அதனோட உருவம் மாறி காலப்போக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்தியாவில் வந்து இந்த வடிவத்தில் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சி எழுபதில் இந்த மாதிரி பிளாஸ்டிக், இதுக்கு பேர் vinyl பிளாஸ்டிக். vinyl பிளாஸ்டிக்கில் அந்த மெட்டீரியலை உருவாக்குறதுனால இதுக்கு பேர் vinyl ரெக்கார்டுன்னு வந்துச்சு. இது வந்து ப்ளே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட் பிளேயர், சாதாரணமாக ரெக்கார்ட் பிளேயர்னு சொல்லுவாங்க. ஆனால் மாடர்ன் டைம்ஸில் இது டேர்ன் டேபிள்னு சொல்லுவாங்க. இதில் தான் நாம் ப்ளே பண்ணி கேட்க முடியும். இந்த மாதிரி இசைத்தட்டுகள் தான் இப்போது இந்த இதுக்கு பேர் எக்ஸ்டெண்டட் ப்ளே. இது வந்து ஒரு ten to fifteen minutes run ஆகும். இது வந்து லாங் ப்ளே லாங் ப்ளே இது வந்து forty minutes running time. Maximum வந்து இந்தியாவில் பிரபலமானது வந்து படப்பாடல்களுக்கோசரம் பிரபலமானது. அதுவும் வடநாட்டில் பார்த்திங்கன்னா ஹிந்தியில் ஒரு படத்தை பிரபலம் பண்ணணுன்னா இந்த இசைத்தட்டுகளை டீ கடை முதல் கொண்டு அதை ஒளிபரப்பி, அங்கே ஜூக் பாக்ஸ்னு ஒரு சிஸ்டம் இருந்தது. அதில் நிறைய ரெக்கார்டுகள் அடுக்கி வச்சுருக்கோம். அதில் நீங்கள் காசு போட்டால் பாட்டு கேட்டுக்கலாம். முதல்ல அந்த பட தயாரிப்பாளர் எல்லா எல்லா டீ கடைக்கும் அந்த ரெக்கார்டை கொடுத்து தான் அந்த பாடல்களை பிரபலப்படுத்தி தான் படத்தை பிரபலப்படுத்துனாங்க. ஆனால் தமிழில் அந்த அளவுக்கு நாலேஜினால ரேடியோ ஸ்டேஷன்ஸில் கொடுத்து படம் ரிலீஸ் ஆகிறப்போ கொடுத்து பிரபலப்படுத்துனாங்க. இந்த இசைத்தட்டுங்கிறது வந்து நம்ம வானொலி வர்றதுக்கு முன்னாடியே இசைத்தட்டுக்கள் வந்துருச்சு. முதல் முதல் வானொலி ஆரம்பிக்கப்பட்டது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா ரேடியோவில் தான் முதல் முதல் வந்து இந்த இசைத்தட்டுகளை வச்சு பாடல்களை ஒளிபரப்பினாங்க. அது இங்கே ஏசியா ஃபுல்லாமே அது ப்ராட்காஸ்ட் ஆச்சு. ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, டிஜிட்டல் மியூசிக்கை கேட்க இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் தமிழில் பாடல்கள் இசைத்தட்டில் வந்துச்சு. அதுக்கு பின்னாடி நிறுத்திட்டாங்க. ஆனால் இதில் கேட்குற அனுபவம் வந்து சிடியில் வராது. சிடியோட அனுபவத்தை இதில் எதிர்பார்க்க முடியாது. இப்போ இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்களோட பேரன் பேத்திங்க வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ புதுசாக வந்து வெறும் அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்தே எல்லா வெப்சைட்லேயும் கிடைக்குதுங்க இதனோட பிளேயர். அதுக்கு இசைத்தட்டுகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு ஒரு பத்து இசைத்தட்டாவது வேணுங்கிற அவங்கவுங்களுக்கு பிடிச்சது வாங்கிட்டு போகிறாங்க. மேக்ஸிமம் எங்கிட்ட மூவ் ஆகிறது வந்து எங்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து devotional, Carnatic, Hindustani, Hindi music, Tamil. தமிழில் ஜி ராமநாதன்லேருந்து ஏஆர் ரஹ்மான் வரைக்கும் இசைத்தட்டு வச்சுருக்கிறேன். வெளிநாட்டுக்கு இங்கிருந்து நான் ஷிப்மெண்ட்டும் அனுப்புகிறேன். எல்லாருக்கும் இதனோட அருமை இப்போ தெரிஞ்சிருக்குது. ஒரு பத்து இருபது வருஷம் கேப்புக்கு அப்புறம் இப்போ இது நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இதில் கேட்குற அனுபவம் வேறு எதுலேயும் கிடைக்காதுங்கிற ஒரு இது. இது தமிழில் உருவாக்கப்பட்ட ரெண்டு பிக்சர் ரெக்கார்டில் இதுவும் ஒன்று, இதுவும் ஒன்றும் காபடி சிந்து ரெண்டுமே வந்து பிக்சர் ரெக்கார்டாக வந்திருக்கு. இது ப்ளே ஆகும். இது பாடல் இதில் கேட்கலாம். இப்போது இது வந்து ஆரம்ப காலத்தில் எல்லார் வீட்லேயும் வாங்கக்கூடிய வசதி இருக்கிற அளவுக்கு தான் வந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஏன்னா கால மாற்றங்கள், மக்களோட பணப்புழக்கம், இதை பொறுத்து இதனோட விலைகள் மாறுபட்டுருச்சு. அதாவது வந்து இது ஆரம்ப காலத்தில் எல்லாமே பதிவு பண்ணது அனலாகுங்கிற முறையில் பதிவு பண்ணாங்க. அந்த அனலாக் முறையில் பதிவு பண்ணும்போது அது வந்து இசைத்தட்டாகவும் கேசட்டாகவும் ஸ்பூல் கேசட்டாகவும் வந்துச்சு. அப்போது இதை நாம் டிஜிட்டலாக உருமாற்றம் போ பண்ணும்போது இதனோட ஒரிஜினாலிட்டி அதை வராது, ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் வரும். அதனால் இந்த இசைத்தட்டில் பதிவு பண்ணதை இசைத்தட்டில் கேட்குறப்ப நல்லா இருக்குங்க. கோயம்புத்தூரில் வந்து ஜூபிட்டர் ஃபிலிம்ஸ், ஜூபிட்டர் மூவிஸ்ன்னு முதல்ல சென்னையில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பட தயாரிப்பு நிறுவனம் இருந்தது. அது வந்து ஸ்ரீமுருகன் ஒரு திரைப்படம் தயாரித்தாங்க. அதற்கான இசைத்தட்டையும் இங்கேயே உருவாக்குனாங்க. அந்த இசைத்தட்டு எங்கிட்ட இருக்குது. அது ஒரு அரிதான ஒரு கலெக்ஷன்.